Chennai Vadapalani Murugan கோவிலில் ஆடி கிருத்திகை தினத்தை முன்னிட்டு பொதுமக்கள் நீண்ட வரிசையில் நின்று முருகனை வழிபட்டு வருகின்றனர். அவர்களுடன் நமது செய்தியாளர் சுகந்தகுமார் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
ஆடி மாதத்தில் அந்த ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய் என்பது மிக முக்கியமான நாளாக பார்க்கப்படுகிறது. அதாவது பக்தர் அனைவரும் மாரியம்மன் கோயிலுக்கும் சரி, முருகர் கோயிலுக்கும் சரி, சிவன் கோயிலுக்கும் சரி இந்த வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை செல்வது வழக்கம். அதுவும் ஆடி மாதம் என்றாலே ஆடி கிருத்திகை மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் உள்ள அந்த முருகப்பெருமான் கோவிலில் பெரும்பாலான முருக பக்தர் அனைவரும் விரதம் இருந்து இந்த ஆடி கிருத்திகையில் தங்களது நேர்த்திக்கடன் செலுத்துவது வழக்கம். அந்த வகையில் நாம் தற்போது சென்னையில் உள்ள வடபழனி முருகன் கோயிலில் நின்று கொண்டிருக்கிறோம். ஆடி கிருத்திகை முன்னிட்டு வடபழனி முருகன் கோயிலில் இன்று காலை முதலே பெரும்பாலான பக்தர்கள் வர தொடங்கியுள்ளனர். அது மட்டுமல்லாமல் ஆடிக்கிருத்திகை முன்னிட்டு இன்று விரதம் இருந்தால் முருகனுக்கு தேவையான விரதம் இருந்து அந்த விரதத்தை நிறைவேற்றினால் அவர்கள் வேண்டியது, அதாவது திருமணம் வர வேண்டி இருப்பவர்கள், குழந்தை வர வேண்டி இருப்பவர்கள் அனைவருக்கும் நினைத்து நடக்கும் என்று ஐதீகம் இருக்கிறது. அதன் அடிப்படையில் இன்று காலை முதலே இந்த வடபழனி முருகன் கோவிலுக்கு பக்தர்கள் வரிசையில் வருவதை நம்மால் பார்க்க முடிகிறது. அது மட்டுமல்லாமல் சாதாரண கட்டத்தில் வரிசை ஒரு வரிசையும், அது மட்டுமல்லாமல் 100 ரூபாய் செலுத்தி சிறப்பு கட்டணம் மூலம் ஒரு வரிசை ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அதாவது வயது மூத்தோர், குழந்தைகள், பிரசவமாக இருப்பவர்கள் அனைவருக்கும் மேற்கு கோபுரம் வழியாக அவர் அனுமதிக்கப்படுகிறார்கள். அது மட்டுமல்லாமல் பாதுகாப்பு கருதி இங்கு 50க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். அது மட்டுமல்லாமல் பொதுமக்கள் தங்கள் உடைமைகளை பாதுகாக்க அவர்களுக்கு ஏற்ற வசதியை அவர்கள் ஒலிபெருக்கி மூலம் செய்து வருகின்றனர். அது மட்டுமல்லாமல் தற்போது நம்மிடையே ஒரு அம்மா கேட்கலாம். அம்மா வணக்கம்மா, இந்த ஆடிக்கிருத்திகை என்ன சிறப்பு வாய்ந்ததாக இருக்குமா?
ஆடி கிருத்திகைக்கு இங்கே வந்து நல்லா விசேஷமாக இருக்கும். காவடிலாம் எடுப்பாங்க ஆடி மாதம். எங்கள் ஊர்லேயும் எடுப்பாங்க. நான் போக முடியல. சரி இந்த வடபழனிக்கு வரலான்னு வடபழனிக்கு வந்திருக்கிறேன். நல்லா பார்த்தேன் தரிசனம். சீனியர் சிட்டிஸ்லேயே போய் 5 நிமிஷத்தில் பார்த்துட்டேன். அவ்வளோ அற்புதமாக இருக்கார் முருகர். பச்சை உடை அணிந்து நல்லா அழகாக பார்த்தோம் முருகரை. 5 நிமிஷம் நின்று பார்த்தேன் நல்லா. எப்படி வந்து பார்ப்பேன்ட்டு நான் இது கஷ்டமாக இருந்தது. நல்லாவே பார்த்தேன் சீனியர் சிட்டியில் பார்த்து நல்லா சாமியை நல்லா அற்புதமாக பார்த்தேன். அந்த பிள்ளைகள்லாம் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கின்னு நான் சாலிகிராமில் வந்திருக்கிறேன். என் பசங்களெல்லாம் நல்லபடியாக இருந்து என் உடம்பு ஆரோக்கியமாக வச்சு, நேற்று எனக்கு உடம்பே சரியில்லை, எப்படி தான் போவோமோ முருகரை. ஆனால் நல்லா பார்த்துட்டு எனக்கு அழையாக வந்துடுச்சு. சரி முருகா நல்லா வச்சிருப்பா, என் உயிர் இருக்கிற வரைக்கும் நல்லபடியாக வச்சிருப்பா. எனக்கும் ஹார்ட்டு ப்ராப்ளம், ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு. எப்படியோ வந்து நல்லா முருகரை தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டேன்.
இப்போ வந்து தரிசனம் பண்ணுன்னு சொல்கிறீங்க, பாதுகாப்பு ஏற்பாடு எப்படி இருக்குது உங்களுக்கு?
எல்லாரும் நல்லா
இந்த குடிநீர் வசதி, மருத்துவ வசதி இதெல்லாம் எப்படி இருக்குது? இல்லை சுலபமாக பார்க்க முடியுதா?
நல்லா பார்க்க முடிஞ்சுது. நல்லா ஒன்றுமே இல்லை, நல்லா விட்டாங்க வழி. இந்த பக்கமாக போம்மான்னாங்க. நல்லா பார்த்துட்டு சீனியர் சிட்டி கார்டும் எடுத்துன்னு வந்தேன், சிட்டிசன் கார்டும் நல்லா பார்த்தேங்க.
தற்போது நம்மிடையே பேசிய பக்தர் சொல்வது என்னவென்றால், ஒரு முதியவராக இருக்கக்கூடியவர் அனைவரும் சுலபமாக சென்று முருகனை பார்க்க முடியுது என்றும் பாதுகாப்பு ஏற்பாடு சிறப்பாக செய்திருக்கிறது என்றும் தெரிவிக்கிறார். ஒளிப்பதிவாளர் சுகுமாருடன் செய்தியாளர் சுகந்தகுமார், News7 Tamil, Chennai.